G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. போன பகுதியில நம்ம kavya kanda ganapathy சாஸ்திரிகளை பத்தி அவருடைய வாக்குல வந்து ரமண மகரிஷியையும் சேஷாத்ரி சுவாமிகளையும் அவர் எப்படி அவர் வாக்குனாலே சொல்றாருன்னு பார்ப்போம்னு முடிச்சிருந்தோம். இப்ப அதை பத்தி பார்ப்போம். கணபதி சாஸ்திரிகள் பால்யத்திலேயே பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர மந்திரத்தையும் அம்பாளுடைய தாரா மந்திரத்தையும் கோடி கணக்குல ஜபம் பண்ணி அருள் பெற்றவர். அவருக்கு வந்து நாலு வேதங்களும் வந்து அத்துப்படி. அவர்கிட்ட எவ்வளவு புலமை பெற்ற ஆட்கள் வந்து அவர்கிட்ட வாதம் பண்ணாலும் தோத்துதான் போவாங்க. அந்த அளவுக்கு புலமையும் ஞானமும் கொண்டவர். அப்படிப்பட்டவர் திருவண்ணாமலைக்கு வராரு. திருவண்ணாமலைக்கு வந்து ரமண மகரிஷியை பார்த்த உடனே நம்மளுடைய ஞான குரு இவர் தான். அவர் என்னதான் கல்வி கலையில சிறந்து விளங்குனாலும் நான்கு வேதத்தையும் வந்து கரைச்சி குடிச்சிருந்தாலும் நான்றதை அறிகிற சக்திக்குள்ளார போக முடியல. அந்த சக்தியை வந்து Ramanar வந்து பெற முடியும்னு அவர் பார்த்த உடனே பட்டுடுச்சு. ஞான குருவா ரமண மகர்ஷி ஏத்துக்கிறார். அதே நேரம் சேஷாத்ரி மகரிஷியும் ரொம்ப அவருக்கு பிடிச்சு போகுது. பார்த்த உடனே அவர் என்ன பண்ணுவாரா, யாராவது வந்து சேஷாத்ரி மக மகரிஷியை பார்க்க வந்தா முதல்ல வந்து யாரை பார்க்க வந்தீங்க அப்படின்னு விசாரிப்பாராம். அவங்க சொல்லுவாங்க, வந்தவங்க சொல்லுவாங்க சேஷாத்ரி சுவாமியை பார்க்க வந்தோம். உடனே இவரு ஐயோ அவர் பைத்தியமாச்சே, பைத்தியத்தையா பார்க்க வந்தீங்க அப்படின்னு சொல்லுவாராம். உண்மையான விசுவாசமோ இல்ல உண்மையான பக்தியோ சேஷாத்ரி சுவாமி மேல இருந்தா என்ன பண்ணுவாங்க, நீங்க எப்படி அவரை வந்து பைத்தியம் சொல்லலாம் அப்படின்னு சண்டைக்கு போயிடுவாங்க. அப்படி சண்டை போட்டவங்க நிறைய பேர் கணபதி சாஸ்திரி கிட்ட. சண்டை போடும்போது ஓ இவங்க வந்து ரொம்ப உண்மையான அன்போட உண்மையான பக்தியோட தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சு அதை வந்து வெளியில கொண்டு வரதுக்கு தான் இந்த விளையாட்டெல்லாம் ganapathy sasthri விளையாடுவாராம். அவங்க கோவப்பட்ட உடனே அவங்கள சமாதானப்படுத்துவாங்க. விடுங்க விடுங்க விடுங்க, நான் வேணும்ட்டே தான் இது மாதிரி சொன்னேன், நீங்க எவ்வளவு அன்பு அவர் மேல வச்சிருக்கீங்கன்னு பார்க்கணுன்றதுக்காக சொன்னேன் அப்படின்னு வந்து அவங்கள சமாதானப்படுத்துவாராம். இப்படிப்பட்ட குணம் படைச்சவர் தான் கணபதி சாஸ்திரிகள். அந்த காவிய கண்டம் அப்படின்றது அவருக்கு கிடைச்ச பட்டம். அவர் வந்து சேஷாத்ரி சுவாமி கிட்ட வந்து குண்டலினி சக்தி கிளம்பி அது வந்து அவருடைய உடம்புல நீடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து அவர் மிகப்பெரிய ஒரு ஞான சக்தியோட எல்லாரையும் அறியிற ஆற்றலோட அவர் விளங்குறாரு சொல்லுவார். அதுக்கு சாட்சியா ஒரு ரெண்டு சம்பவத்தை அவர் சொல்லியிருக்காரு. ஒரு சம்பவம், கணபதி சாஸ்திரிகள் வந்து அன்ன சத்திரத்துல உட்கார்ந்து பத்து நாள் வந்து அம்பாளுடைய சக்தியை பத்தி அவர் வந்து சொற்பொழிவு நடத்துறாரு. அந்த சொற்பொழிவோட இறுதி நாள் கடைசியா வந்து கலெக்ஷன் ஆகிற அந்த நாள் பணத்தை வந்து மகாதேவன் ஒருத்தர், அந்த மகாதேவனுக்கு வந்து ஒரு ஒரு பையன், அவருக்கு கல்யாணம் பண்ணணும். அவர் வந்து சிரமப்படுற குடும்பஸ்தர்ன்றதுனால அவர்கிட்ட அதை ஒப்படைக்கிறதா ஒரு பேச்சு. இப்ப பணம் கலெக்ட் ஆகுது. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த கடைசி நாள் உபன்யாசத்துக்கு சேஷாத்ரி சுவாமி வந்திருக்காரு. வந்து உட்கார்ந்து இவர் பேசுறதெல்லாம் கேட்டாரு. இப்ப பணம் கலெக்ட் ஆகுது, ஐம்பது ரூபாய் கலெக்ட் ஆயிடுது. அந்த காலத்துல ஐம்பது ரூபான்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த காலத்து ஐம்பது ரூபான்றது ஒரு ஐம்பதாயிரத்துக்கு சமம். அவ்வளவு பெரிய பணம் அந்த டைம்ல. ஆனா கணபதி சாஸ்திரிகள் வந்து திருவண்ணாமலை வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல. அப்போ கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடக்கும். இந்த ஐம்பது ரூபாயை வந்து வெங்கட சுப்ப ஐயர் அந்த ஐம்பது ரூபாயை கலெக்ட் பண்றாரு. கலெக்ட் பண்ணி நேரா சேஷாத்ரி சுவாமி கிட்ட கொண்டு போய் கொடுத்துறாரு. கொடுக்க சொன்னது கணபதி சாஸ்திரிகள். இது என்னத்துக்கு அப்படின்னு கேட்டாரு. கேட்ட உடனேயுமே அது உங்களுடைய பிரியம், பணம் உங்ககிட்ட கொடுக்கப்பட்டுடுச்சு, இது நீங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு கணபதி சாஸ்திரிகள். அவர் ஏன் சொன்னார்னா, இது எதுக்காகன்னு அவரு பளிச்சுன்னு சொல்றாரான்னு பார்க்கணுன்றதுக்காக. பணம் கலெக்ட் பண்ணது மகாதேவனுடைய குமாரர் கல்யாணத்துக்காக. உடனே அவர் வந்து சேஷாத்ரி சுவாமிகள் சமஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோகம் சொல்றாரு. ரகுவம்சத்துல வர காளிதாசன் எழுதிய அந்த தியான ஸ்லோகத்தை சொல்றாரு. இதை வந்து சொன்ன உடனே எல்லாருக்கும் ஷாக். சரி, இந்த மந்திரத்துடைய பொருள் என்ன, ஏன் அதை சொன்னார் அப்படின்றத அடுத்த பகுதியில நம்ம பார்ப்போம். ஓம் சத்குரு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமி திருவடிக்கு.